துலாம் ராசி எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு ஆறாம் வீட்டில் வரக்கூடிய சனி பகவான், ஆறாம் வீட்டில் சனி, ஐந்தில் ராகு. அப்போ என்ன ஆகுது? ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் குபேர வளங்களை அள்ளி தருகிறார். உங்களுக்கு என்னன்னா ரண ருண ரோக சத்ருஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ வியாதி, கடன், கஷ்டம், எதிரிகள் எல்லாம் ஒழிந்து போகிறார்கள். ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, இந்த இவர் வந்து சனி பகவான் ஆறாம் வீட்டில் வரும்போது வேலை கிடைக்கும். ரொம்ப வருஷமாக எனக்கு வேலையே இல்லை சார், நான் சும்மா தான் சுற்றிட்டு இருந்தேன், இப்போ எனக்கு இந்த வருடம் வேலை கிடைச்சிரும். உங்களுக்கு படிப்பை முடிச்சுட்டேன், அப்ரண்டிஸ் பண்ணிட்டேன், எனக்கு ப்ராப்பரான ஜாப், ப்ரொபேஷனில் தான் எங்கே போனாலும் என்னை ட்ரைனியாக தான் வச்சுருக்காங்க, ஒரு கன்ஃபார்ம் ஜாப் கிடைக்கல, இந்த வருடம் கிடைக்கும். ஆறாம் வீட்டில் வரக்கூடிய சனி பகவான் வியாதி, கடன், கஷ்டம், தீய நண்பர்கள் உங்களை விட்டு வெளியே போயிடுவாங்க. நீங்கள் நல்லவங்களாக ஆக போகிறீங்க. நான் வந்து நல்ல ஸ்தானத்தில் இருந்தேன், கெட்ட சகவாசத்தால் என் புத்தி கெட்டு போச்சு, நான் பண்ணதெல்லாம் தப்பு. அந்த ரியலைசேஷன் வந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்க, திரும்ப நார்மலாக ஹோம் பேக் டு எல்லாம் வல்ல எம்பெருமானிடம் சரணடைவீர்கள். அடுத்து ஆறு கூடிய, அதாவது எனக்கு எனக்கு இது வேண்டாம், எனக்கு பிடிச்ச மாதிரி நான் வாழணும்னு ஆசைப்பட்றேன், ஒரு கௌரவமான வாழ்க்கை. ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு கௌரவத்தை தருகிறார். அப்போ இத்தனை நாள் கௌரவம்லாம் வாங்கிட்டுமா? நான் அப்படி சொல்ல, தனித்து செயல்பட சொல்லுகிறார். நீங்கள் தனித்து உங்கள் காலில் நின்று செயல்பட தொடங்குவீர்கள். ஆறில் இருக்கக்கூடிய சனி தொழிலதிபராக போறீங்க. ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஆறு ஏழு எட்டை பார்க்கிறார். அப்போ எந்த எட்டுனா என்ன? உங்களுடைய மாங்கல்ய பலம், உங்களுடைய அசையா சொத்துக்கள் எல்லாம் பார்த்துறார். அதே ஆறாம் வீட்டு சனி பகவான் ஆறிலிருந்து ஏழாம் பார்வையாக பன்னிரெண்டை பார்க்கிறார். அப்போது பன்னிரெண்டுனா என்ன? உங்களுடைய ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இன்டிமசி, பூர்வ ஜென்ம சாபம் போன்றவற்றெல்லாம் நிவர்த்தி பண்ணுறார். அப்போ கணவன் மனைவியோட எங்களுக்குள்ள ஒரு இன்டிமசியில் நாங்கள் ரொம்ப நாளாக பிரி இனிமேல் பிரிய மாட்டீங்க, சேர்ந்துருவீங்க. இது துலாம் ராசிக்காரர்கள் சனி பகவான் பத்தாம் பார்வையாக மூன்றை பார்க்கிறார். முயற்சியை பார்த்துட்டார். சார் நீங்கள் முயற்சி எடுக்க போறீங்க, உங்களுடைய தொடர் முயற்சியால் வெற்றிகள் பெற போறீங்க. எது? நீங்கள் உங்கள் சொந்த காலில் எதை பண்ணாலும், நீங்கள் சொந்த காலில் எதை பண்ணாலும் ஜெயிப்பீங்க. அதே மாதிரி உங்களுக்கு குரு பகவான் எங்கே வந்திருக்கிறார்? ஒன்பதாம் வீட்டிற்கு வந்திருக்கிறார். பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு விஷயம்னா என்ன? குரு ஒன்பதுக்கு வர்றது. ஒவ்வொருவருக்கும் குரு ஒரு சான்ஸ் தருவார். பன்னிரெண்டு வருடங்களுக்கு ஒரு தடவை ஒன்பதாம் வீட்டுக்கு வருவார். ஒன்பதாம் வீட்டுக்கு குரு பகவான் வரும்பொழுது என்ன ஏற்படும்? மாபெரும் செல்வ யோகங்கள் ஏற்படும். இது யாராலையும் தடுக்க முடியாது. அப்போது அஞ்சு ஏழு ஒன்பதை பார்க்க உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதின ஒன்பதாம் வீட்டிற்கு வந்தது அத்தனை பேர் ஓடி போனவனுக்கு என்ன சொல்லுவாங்க?
ஒன்பதாம் வீட்டில்
சிந்து வந்து வெல் வெரிசடின் ஆல் பழமொழிஸ். ஸோ அதனால் அடுத்து குட்டி குருஜி அவங்க தான். ஸோ அப்போ இல்லை இல்லை அவங்க பெரிய குருஜி. அப்போது பத்தாம் ஒன்பதாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் என்ன தரார்? உங்களுக்கு மிகப்பெரிய சக்கரவர்த்தி யோகங்களை தருகிறார். ஒன்பதில் இருக்க குரு பகவான் ஐந்தாம் பருவை எதை பார்க்கிறார்? உடம்பை பார்க்கிறார். குரு உடம்பை பார்த்துட்டு என்ன ஆகும்? கெட்ட எண்ணங்கள் மனதை விட்டு போயிடும், உடம்பு க்ளீன் ஆகிடும் குரு பகவான் பார்க்கும்போது. அப்போ யாராவது போதைப் பொருட்கள் தீர்த்தவர் அந்த பழக்கமே வராது. உடம்பு ஆன்மா க்ளீன் ஆகிடும்.
சுத்தமில்லாத விஷயங்கள்லேருந்து மனசு தானாக நகர்ந்துடும். அந்த குரு பகவான் உங்களுக்கு என்ன பருகிறார்? உங்களுடைய ஏழாம் பார்வையாக மூன்றாம் வீட்டை பார்க்கிறார், ஒன்பதாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். அஞ்ச குரு பார்க்கும்போது பெரும் சொத்து சேரும், நிறைய சொத்து விஷயங்கள்லாம் சேரும். ரொம்ப மிக அற்புதமான ஒரு காலம்னா கும்ப துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இதை விட ஒரு சூப்பரான நேரம் எதுவுமே கிடையாது. பிரமாதமாக இருக்க போறீங்க, ஜாலியாக இருக்க போறீங்க. நூற்றுக்கு இரநூறு மார்க்.